வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மிகவும் ஆபத்தான மூன்று ராசிகள். இவர்களிடம் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். பொதுவாக யாரிடமும் பகைமையை வளர்த்து கொள்ளக்கூடாது என்பது அறிஞர்களின் அறிவுரை. நமக்கு பிடிக்காவிட்டால் அவர்களிடமிருந்து விலகிச் சென்று விடுவது நல்லது. அப்படி இல்லாவிட்டால் ஒரே இடத்தில் இருக்க வேண்டிய சூழல் இருப்பின் அவர்களிடம் பகைமையை வளர்த்து கொள்ளாமல் நகர்ந்து செல்வது நல்லது. ஜோதிடத்தின்படி எந்தெந்த ராசியிடம் பகைமை வைத்துக் கொள்ளக்கூடாது என தெரிந்து கொள்வோம். நீர் ராசிகளும் அவர்களின் குணமும். நெருப்பு ராசி மேஷம், சிம்மம், தனுசு. நிலராசி ரிஷபம், கன்னி, மகரம். காற்று ராசி மிதுனம், துலாம், கும்பம். நீர் ராசி கடகம், விருச்சிகம், Meenam. நீர் ராசியின் கீழ் வரக்கூடிய கடகம், விருச்சிகம், Meenam ஆகிய ராசிகளிடம் பகைமை வளர்ப்பது தவிர்ப்பது நல்லது. இந்த ராசியை சேர்ந்தவர்கள் தைரியமாகவும் எந்த விஷயத்திலும் தீவிரத்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்கள். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் மற்றவர்களை விட தங்களின் செயல்பாட்டில் முன்னிலையில் இருப்பார்கள். சிறிய விஷயங்களாக இருந்தாலும் எதிரியை எளிதாக தோற்கடிக்க வாய்ப்பு உள்ளதான நினைப்பவர்கள். இவர்கள் அன்பானவர்களாக இருந்தாலும் உணர்ச்சிவசத்தை கட்டுப்படுத்த தெரியாதவர்கள். மேலும் இவர்களை சமாதானப்படுத்த கடுமையான முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். எந்த ராசியிடம் பகைமை வேண்டாம். நீர் ராசிகளிடம் பல்வேறு நேர்மறையான மற்றும் அன்பான குணம் நிறைந்து இருந்தாலும் இவர்களின் உணர்ச்சிவசப்படுதல், பழிவாங்கும் குணம் காரணமாக அவர்களிடம் பகைமையை கொள்வது எல்லா விதத்திலும் கேடானதாக இருக்கும். மேலும் இந்த ராசியை சேர்ந்த சில தீங்கானவர்களுடன் யாரேனும் தொடர்பு கொண்டிருந்தால் அவர்கள் ஏதேனும் ஒரு வகையில் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அதனால் இவர்களிடம் பகைமை வளர்த்துக் கொள்வது முட்டாள்தனம். கடக ராசி. ஜோதிடத்தின்படி கடக ராசியினர் மிகவும் கருணை உள்ளம் கொண்டவர்கள். பிறரின் கஷ்டத்தைக் கண்டு தேடி சென்று உறவாக நினைப்பவர்கள். நட்பு மற்றும் திருமண வாழ்க்கையில் அவரின் தேவையறிந்து செயல்படுவார்கள். பிறரையும் தன் குடும்பத்தைப் போலவே நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் நட்பு மற்றும் திருமண உறவில் யார் ஒருவர் நேர்மையாக இல்லை என தெரிந்தால் அவர்கள் உணர்ச்சிவசப்பட்டு பழிவாங்க நினைப்பார்கள். அவர்களின் கோரமான முகத்தை பார்க்க நேரிடும்.
கடக ராசியினர் தரக்கூடிய அன்பை ஏற்றுக்கொள்பவர்கள் அவர்களை ஏமாற்றாமல் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி. பொதுவாகவே விருச்சிக ராசி ஒரு மர்மமான ராசியினர் என்று கூறலாம். அவர்களின் சிந்தனை, செயல்பாடு என அனைத்தும் யாராலும் எளிதில் கணிக்க முடியாத அளவிற்கு மர்மமாகவே இருக்கும். அதே சமயம் அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். வேலை தொடர்பான விஷயத்தில் புதிய புதிய யோசனைகளால் சிறப்பாக செயல்படுவார்கள். மேலும் விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் தன்னைப் போலவே தன் துணையையும் தன் துணையின் குடும்பத்தை கவனித்துக் கொள்ள நினைப்பார்கள். இவர்களிடம் பகை கொண்டால் இவர்களின் எதிர்மறையான செயல்பாடு மற்றும் பிடிவாத குணம் பல வகையில் பிரச்சனையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இவர்களிடம் பகைமை வளர்த்துக் கொள்ளாமல் செயல்படுவது நல்லது. மீன ராசி. மீன ராசியினர் அன்பும் பாசத்தையும் அள்ளித் தரக்கூடியவர்கள். பொதுவாக கற்பனை உலகில் வாழக்கூடிய இவர்கள் பிறரின் விஷயத்தில் பெரிய அளவில் தலையிடுவதில்லை. கல்வி, வேலைகள் சிறப்பாக செயல்படுவார்கள். நிதி விஷயங்களை சிறப்பாக கையாளுவார்கள். அதே சமயம் இவர்களை பகைத்துக் கொண்டால் தேவையற்ற பிரச்சனையும் அதிக விலை தரக்கூடியதாகவும் இருக்கும்.